S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு, நல்ல ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் மாடு, பக்காவான கறவை திறனோடு நல்ல தழைச்ச மாடாகவே விற்பனைக்கு வருதுங்க. ஒரு சினை மாடு தாங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு ப்ரீடில் இருக்குது, இது இல்லாமல் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ஆறு பல்லு தலையீத்து ஹெச்எஃப் கிடாரிங்க. செம்ம குவாலிட்டியான கிடாரி. நீங்கள் கண்டிப்பாக மாட்டை நோட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். செம்ம குவாலிட்டியில் சரியான ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹெச்எஃப் தலையீத்து கிடாரிங்க. ஆறு பல்லில் அருமையான கிடாரி. அந்த அம்மாவோட உயரத்துக்கு இந்த மாடு இருக்குது. அந்த அம்மா ரொம்ப உயரம்லாம் கிடையாது, ஒரு நல்ல உயரத்தில் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களோட உயரத்தை தாண்டி தான் இருக்கே கண்டி குறைவாக கிடையாதுங்க. நல்ல ஒரு உயரமான தலைச்ச கிடாரி, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. கருப்பு சட்டையில் நல்ல கலர் பேட்சோட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆறு பல் தலைச்சங்கிடாரி. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நிச்சயமாக பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், கண்டிப்பாக குறைச்சி கறக்காதுங்க. காரணம் என்னென்னா நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்ல கை கால் ஊக்கத்தோட செம்ம குவாலிட்டியில் நல்ல நைஸ் தோலில் அருமையான கிடாரியாக இருக்குது வீடியோவில் பார்க்குறதுக்கு. இல்லை நம்ம சொல்கிறது ஓகே அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் சரியாக இருந்தாலும் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி, அப்படி நம்ம மாடு பார்க்குறதுக்கு எங்கே போகணுன்னா மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்கிற டீட்டெயில் அனைத்தையுமே செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு பொறுமையான கிடாரிங்க, நல்ல ஒரு அழுத்தமான கிடாரி, நல்ல யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம், நல்ல குணமான மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல தீவனம் எடுத்துக்கும், அதிகபட்ச கறவை திறனும் கொடுக்கும், நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னா ரூபாய் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சே தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு மடி வச்சதுன்னா இன்னமும் நம்ம கூடுதலான விலைக்கு விற்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. கண்டிப்பாக மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.